பெரும்பாலான ஊடகங்கள் ஒன்றிய அரசால் கட்டுப்படுத்துகிற காரணத்தால் இப்படியான மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அவர்கள் இடமளிப்பது கிடையாது. இந்த ஆண்டறிக்கையில என்ன விவரம் வந்திருக்கிறது என்று சொன்னால், india முழுவதும் ஒன்றிய அரசால் நடத்தப்படுகிற மத்திய பல்கலைக்கழகங்கள், அதிலே இருக்கிற ஆசிரிய பணியிடங்கள் மொத்தம் பதினாலாயிரத்து நூத்தி ஐம்பத்தி ஐந்து பணியிடங்கள் இருக்கின்றன. அதிலே எவ்வளவு எஸ்சி ஆசிரியர்கள், ஷெட்யூல் caste பட்டியல் வகுப்பை சார்ந்த ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் என்றால் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு பேர். இந்த நிறுவனங்களில் பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு எஸ்சி பிரிவினருக்கு அளிக்கப்பட வேண்டும். ஆனால் அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருப்பது வெறும் பத்து சதவீத இடஒதுக்கீடு தான். ஓபிசி பிரிவினருக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு அளிக்கப்பட வேண்டும். ஆனால் அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிற இடங்கள் வெறும் இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஏறத்தாழ ஒரு பதினைந்து சதவீத அளவுக்குத்தான் ஓபிசி பிரிவினருடைய இடஒதுக்கீடு நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்தது நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் உள்ள இன்ஸ்டிடியூட், ஐஐடி, ஐஐஎம், ஐஐஎஸ்சி போன்ற கல்வி நிறுவனங்களை இன்ஸ்டிடியூட் ஆஃப் நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் சொல்லுவார்கள். அவற்றிலே இருக்கிற மொத்த இடங்கள் இருபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஆனால் அதிலே எஸ்சி பிரிவினருக்கு ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு இடங்கள் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். அப்படி என்றால் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பது ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு தான். வழங்கப்பட வேண்டிய இடங்களிலே பாதிதான், ஏழரை சதவீத அளவுக்குத்தான் அங்கே இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. ஓபிசி பிரிவினருக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டுக்கு அவர்கள் வழங்கி இருப்பது வெறும் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு இடங்கள். அதுபோல india முழுவதும் இருக்கிற மாநில அரசுகளால் நடத்தப்படுகிற பல்கலைக்கழகங்கள், இதிலே ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி எட்டு இடங்கள், அதிலே ஒதுக்கப்பட்டிருப்பது ஏழாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு இடங்கள் தான் எஸ்சிக்கு, பதினாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இடங்கள் தான் ஓபிசிக்கு.
டீம்டு யூனிவர்சிட்டிஸ், தன்னாட்சி அதிகாரம் பெற்ற நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள். அந்த நிகர்நிலை பல்கலைக்கழகங்களில் இடஒதுக்கீடு என்பது கிடையாது. அது தனியார் முதலாளிகள் அவர்களே உருவாக்கி அவர்களே நிர்வகிக்கிற பல்கலைக்கழகங்கள். இந்தியாவிலே இப்படியான நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் மிக அதிகமாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடுதான். இங்கேதான் கல்வி வியாபாரம் செய்கிற கல்வி தந்தைகள் அதிகமாக இருக்கிறார்கள். மிகப்பெரிய பண முதலைகள் அவர்களை கல்வியை வணிகமாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் நடத்தப்படுகிற இந்த நிகர்நிலை பல்கலைக்கழகங்கள் ஐம்பத்தி ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு இடங்கள் இருக்கின்றன, ஆசிரிய பணியிடங்கள். அதிலே எஸ்சி பிரிவினருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிற இடங்கள் வெறும் இரண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு இடங்கள் தான். மூன்று சதவீத இடஒதுக்கீடு கூட இந்த நிகர்நிலை பல்கலைக்கழகங்களில் வழங்கப்படவில்லை. ஓபிசி பிரிவினருக்கு பதினெட்டாயிரம் இடங்கள் மட்டும்தான் வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே india முழுவதற்கும் உயர்கல்வி நிறுவனங்களிலே இருக்கின்ற ஆசிரிய பணியிடங்களிலே இப்படியான நிலை. ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள், அங்கே இருக்கிற சூப்பரண்ட் அல்லது டைரக்டர் அல்லது அதில் இருக்கிற மற்ற எழுத்தர் பணி, இப்படி ஆசிரியர் அல்லாத பணியிடங்களிலும் இந்த இடஒதுக்கீடு என்பது நிறைவு செய்யப்படுவது கிடையாது. இதை பற்றி நாம் நம்முடைய கட்சியின் சார்பிலே இங்கே கேள்விகளை எழுப்பினோம். இதை நீங்க துண்டறிக்கையிலே பார்த்திருக்கலாம், அந்த விவரங்களை அதிலே வெளியிட்டிருக்கின்றோம். அதில் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த மொத்தமாக இருக்கின்ற இந்த இடங்களிலே எவ்வளவு இடங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம், நிரப்பாமல் இருக்கிறது என்ற புள்ளி விவரங்களை கொடுத்தார்கள். இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிற இந்த All India Survey of Higher Education இதன்படி பார்த்தால் ஏறத்தாழ தொண்ணூத்தோராயிரம் இடங்கள் எஸ்சி பிரிவினருக்கு மறுக்கப்பட்டு பேக்லாக் வேகன்சிஸாக இருக்கின்றது. இந்த பேக்லாக் வேகன்சிஸ் என்பது நிரப்பப்படாத பணியிடங்கள், பின்னடைவு காலி பணியிடங்கள். இதே எல்லா துறைகளிலும் இருக்கிறது. கல்வித்துறை மட்டுமல்ல, அரசாங்கத்தின் அனைத்து துறைகளிலுமே இடஒதுக்கீடு நிறைவு செய்யப்படுவதில்லை. அப்படி நிரப்பப்படாத பணியிடங்களை பேக்லாக் வேகன்சிஸ் என்று நாம் சொல்லுகிறோம். அந்த இடங்களை கொஞ்ச நாள் வைத்திருந்துவிட்டு அதை பொது இடமாக மாற்றி மற்றவர்களை கொண்டு நிரப்பி விடுவார்கள். இதுதான் வழக்கமாக இவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். இதற்காக போராடி இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒரு சட்டம் இயற்றப்பட்டது.
இப்படி நிரப்பப்படாமல் வைக்கப்பட்டிருக்கிற எந்த ஒரு பணியிடமாக இருந்தாலும், குறிப்பாக கல்வித்துறையிலே இருக்கிற பணியிடங்கள், அவற்றை மற்ற பிரிவினரை கொண்டு நிரப்பக்கூடாது. அவற்றை கேரி ஃபார்வர்ட் செய்து அடுத்த ஆண்டுக்கு எடுத்து சென்று அவர்கள் உரிய பிரிவினர் இருந்தால் அவர்களை கொண்டுதான் நிரப்ப வேண்டும். உடனடியாக அதற்கு தகுதியானவர்கள் கிடைக்கவில்லை என்றால், பொது போட்டியிலே கிடைக்கவில்லை என்றால், அந்த துறைகளிலே வேலை செய்கிறவர்கள், பிற பணிகளிலே இருக்கிறவர்கள், அவர்களை இதற்கு அழைத்து அவர்களை கொண்டு நிரப்ப வேண்டும். எஸ்சி பிரிவினரை வைத்து, எஸ்சி பிரிவினர், ஓபிசி பிரிவினர் என்றால் அவர்களை வைத்துத்தான் நிரப்ப வேண்டும். அப்படியும் இல்லை என்றால் இதற்கானவர்களை அழைத்து அவர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவர்களை கொண்டுதான் அதை நிரப்ப வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். தலைவரும் அவர் நானும் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை நேரிலே சந்தித்து இந்த கோரிக்கை மனுவை அளித்தோம். பல்கலைக்கழகங்களே இவ்வளவு இடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கின்றன, இந்த இடங்களை எல்லாம் நிரப்புவதற்கு ஒரு ஸ்பெஷல் டிரைவ், ஒரு சிறப்பு ரெக்ரூட்மெண்ட் டிரைவ் நீங்கள் நடத்த வேண்டும், அதன் மூலம் இந்த இடங்களை நிரப்ப வேண்டும் என்று தலைவரும் நானும் கேட்டபோது அவர் சொன்னார், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டம் இருக்கிறது, நாங்கள் நிச்சயமாக மற்ற பிரிவினரை வைத்து இதை நிரப்ப மாட்டோம், அந்தந்த பிரிவினரை வைத்துத்தான் நிரப்புவோம், இடஒதுக்கீட்டை நாங்கள் பாதுகாப்போம் என்று எங்களிடத்தில் வாக்குறுதி அளித்தார். ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், இவ்வளவு இடங்களை காலியாக வைத்துக் கொண்டு தகுதி உள்ளவர்கள் இல்லை என்றவர்கள் சொல்லுகிறார்கள். இன்றைக்கு உயர்கல்வி படித்தவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்? india முழுவதும் பல மாநிலங்களிலும் எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினரில் தகுதியானவர்கள், உயர்கல்வி படித்தவர்கள், பிஎச்டி படித்தவர்கள் லட்சக்கணக்கிலே இருக்கிறார்கள். இன்றைக்கு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்ற புள்ளி விவரத்தை ஒன்றிய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தி நாலு வயதுக்குள் கல்லூரியிலே படிக்க தகுதியானவர்கள் எவ்வளவு பேர் கல்வி பயில்கிறார்கள், எவ்வளவு பேர் கல்லூரியிலே சேர்ந்திருக்கிறார்கள் என்ற விவரம் தான் அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. இருபத்தைந்து விழுக்காடு தேசிய அளவிலான சராசரி. இந்திய அளவிலே எடுத்துக்கொண்டால் பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தி நாலு வயதுக்குள் இருக்கின்ற இளைஞர்கள் இருபத்தைந்து விழுக்காடு பேர் உயர்கல்வி பயில்கிறார்கள், கல்லூரியில பட்டப்படிப்பை படிக்கிறார்கள்.
இன்னைக்கு பட்டப்படிப்பு படிக்கிறவருடைய எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே போகிறது. அறுபத்தாறு லட்சத்துக்கு மேல் இன்றைக்கு பட்டப்படிப்பு படிக்கிறார்கள் எஸ்சி மாணவர்கள் india முழுவதற்கும். பட்டம் அண்டர் கிராஜுவேட் என்கிற இளநிலை பட்டப்படிப்பை படிக்கிறவர்கள் அறுபத்தாறு லட்சம் பேர் இருக்கிறார்கள். அதுபோல உயர் பட்டப்படிப்பு போஸ்ட் கிராஜுவேஷன் படிப்பவர்கள் அவர்கள் இருபதாயிரத்துக்கு மேல் இருக்கிறார்கள். இப்படி பல்லாயிரக்கணக்கானவர்கள் தகுதி பெற்ற இளைஞர்கள் வேலை தேடிக் கொண்டிருக்கிற நேரத்தில் இதற்கு தகுதியானவர்கள் இல்லை என்று சொல்லி ஒன்றிய அரசாங்கம் திட்டமிட்ட முறையிலே இந்த இடஒதுக்கீட்டை நிரப்பாமல் வைத்திருக்கிறார். அதை நிரப்ப சொல்லி வலியுறுத்தினால் நிரப்புகிறோம் நிரப்புகிறோம் என்று இழுத்தடித்துவிட்டு இன்றைக்கு ரகசியமாக இப்படியான வழிகாட்டு நெறிமுறைகளை, கைட்லைன்ஸை யூஜிசி மூலமாக ஒன்றிய பாஜக அரசு வெளியிட்டிருக்கிறது. இதற்காக எதிர்ப்பு வெளிப்பட்டதோ உடனடியாக நம்முடைய தலைவர் அவர்கள் இதை எதிர்த்து அறிக்கையை வெளியிட்டார். நம்முடைய கட்சியின் சார்பில் அறிக்கை வெளியிட்டோம். மற்ற கட்சிகளும் இதை கண்டித்தார்கள். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இதற்கு கண்டன அறிக்கை வெளியிட்டார்கள். உடனடியாக பாஜக அரசாங்கம் என்ன செய்கிறது என்று சொன்னால், நாங்கள் இதை மாற்றவில்லை, யூஜிசி கைட்லைன்ஸை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம், அது நடைமுறைக்கு வராது, ஏற்கனவே இருக்கிற முறைதான் நடைமுறையிலே இருக்கும் என்று கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஒரு ட்வீட் செய்கிறார். உண்மையிலே இதை அவர்கள் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? யூஜிசி இதை நாங்கள் திரும்ப பெறுகிறோம் என்று சொல்ல வேண்டும். யூஜிசியோட சேர்மன் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டம் இருக்கிற நிலையில ரிசர்வ் செய்யப்பட்ட இடங்களை டீ ரிசர்வ் பண்ண முடியாது என்று சட்டம் இருக்கிற நிலையிலே சட்ட விரோதமாக யூஜிசி சேர்மன் எப்படி இந்த சுற்றறிக்கையை அனுப்பினார் என்பதை இந்த அரசாங்கம் சொல்ல வேண்டும். இப்படி சட்டவிரோதமான சுற்றறிக்கையை அனுப்பிய அந்த யூஜிசி சேர்மன் பதவி விலக வேண்டும். அவர் பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும். அந்த யூஜிசி சேர்மன் வேறு யாரும் அல்ல, இதற்கு முன்பால் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்தவர். அவர் துணைவேந்தராக இருந்த நேரத்திலேயே அங்கிருக்கிற எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கு எதிராக பல நடவடிக்கைகளை மேற்கொண்டவர்.
ஆர் எஸ் எஸ் சிந்தனை உள்ளவர். அவர் திட்டமிட்ட முறையிலே தான் இடஒதுக்கீட்டை ஒழித்து கட்டுவதற்காகத்தான் அவர் தன்னிச்சையாக இதை செய்திருக்க முடியாது. ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய வழிகாட்டுதல் அடிப்படையிலே தான் அவரை செய்திருக்க முடியும். எனவே இதற்கு பொறுப்பேற்று அவர் பதவி விலக வேண்டும். இதற்கு தர்மேந்திர பிரதான் கல்வி அமைச்சராக இருந்தாலும் அவர் டிவீட் செய்துவிட்டால் மக்களை திசை திருப்பி விடலாம், இதை பின்வாங்கி விட்டார்கள், இதை ரத்து செய்து விட்டார்கள் என்று மக்களை ஏமாற்றி விடலாம் என்று கருதுகிறார்கள். அப்படித்தான் இன்றைக்கு அரசியல் கட்சிகள் எல்லாம் இது முடிந்து போன விஷயம் என்று பாராமுகமாக போகிறார். ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த சனாதன அரசியல் என்ன மாதிரியானது என்பதை புரிந்த தலைவர், இந்தியாவிலே இருக்கின்ற தலைவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அதனால்தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே அவர் தலைமையிலே நடத்தி கொண்டிருக்கின்றார். யூஜிசி சேர்மன் பதவி விலக வேண்டும் என்பதை நாடாளுமன்றத்திலேயும் விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்தும். இந்த இடஒதுக்கீடு நிறைவு செய்வதற்கு உடனடியாக ஒரு சிறப்பு பதவி நியமனம், பணி நியமன நடவடிக்கை, ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் டிரைவ் உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம், இப்பொழுதும் வலியுறுத்துவோம். இந்த உயர்கல்வியை சனாதனமயமாக்குவதில் அவர்கள் இரண்டு விதமான தாக்குதலை தொடுக்கிறார்கள். ஒன்று, இப்படியான பணி நியமனங்களிலே இருக்கின்ற இடஒதுக்கீட்டை ஒழித்து கட்டுவது. இன்னொரு புறம் எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களை படிக்க விடாமல் செய்வது, உயர்கல்வியை வராவிடாமல் செய்வது. அதற்கு என்ன தந்திரத்தை கையாள்கிறார் என்றால், நம்முடைய தோழர் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் குறிப்பிட்டாரே, அந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், புரட்சி அம்பேத்கர் அவர்கள் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே போராடி பெற்ற கல்வி உதவி தொகை திட்டம், கல்லூரியிலே படிக்கிற எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு அந்த திட்டம் இன்றைக்கு ஓபிசி மாணவர்களுக்கு, மைனாரிட்டி பிரிவு மாணவர்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் என்று சொன்னால் அது ஏதோ எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் இருக்கிறது என்று நீங்கள் நினைத்துவிடக் கூடாது. அந்த திட்டம் இன்றைக்கு ஓபிசி மாணவர்களுக்கும் இருக்கிறது. கல்லூரியில படிக்கிற ஓபிசி மாணவர்களும் ஸ்காலர்ஷிப் வாங்குகிறார்கள். கல்லூரியில படிக்கிற மைனாரிட்டி சமூகத்தை சேர்ந்த மாணவர்களும் ஸ்காலர்ஷிப் பெறுகிறார்கள். அதற்கு வழிவகுக்கிற திட்டம் தான் இந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் திட்டம். அந்த திட்டத்தை இழுத்து மூடியது பாஜக அரசு. நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட இந்த நாட்டிலே ஐநூறுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற அந்த அவையிலே இந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் திட்டத்தை மீண்டும் தொடர வேண்டும் என்று கேட்பதற்கு நாதி இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான் நாடாளுமன்றத்திலே இதற்காக குரல் எழுப்பியது.
அங்கே மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இதற்காக ஆர்ப்பாட்டத்தை நம்முடைய தலைவர் தலைமையிலே வழிகாட்டுதலே நடத்தினோம். அதன் பிறகு இன்றைக்கு ஆறு ஆண்டுகளுக்கு மட்டும் இதை நீட்டிக்கிறோம் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு வரை நீட்டித்திருக்கிறார்கள். அதுவும் விண்ணப்பிக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் அந்த ஸ்காலர்ஷிப் முன்பு கொடுக்கப்பட்டது. இன்றைக்கு அப்படி கிடையாது. ஒரு ஆண்டுக்கு இவ்வளவு கோடி ரூபாய் என்று ஒதுக்குகிறார்கள். அறுபது விழுக்காடு ஒன்றிய அரசு, நாற்பது விழுக்காடு மாநில அரசுகள் கொடுக்க வேண்டும். எவ்வளவு தொகை அதற்காக ஒதுக்கீடு செய்யப்படுகிறதோ அத்தனை மாணவர்களுக்கு மட்டும்தான் இன்றைக்கு ஸ்காலர்ஷிப் வழங்கப்படுகிறது. அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் தான். அதற்கு பிறகு அது கிடையாது. இதற்கு முன்னாலே நம்முடைய பிள்ளைகள் பள்ளி படிப்பை பாதியிலே விட்டுவிடுகிறார்கள் என்பதற்காக பிரிமெட்ரிக் ஸ்காலர்ஷிப் ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை படிக்கிற மாணவர்களுக்கு வழங்கிக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அந்த ஸ்காலர்ஷிப்பை வெறும் ஒன்பது பத்து மாணவர்களுக்கு மட்டும்தான் என்று அதையும் ஒழித்து கட்டிவிட்டார்கள். இந்த திட்டத்தை நீட்டிக்க வேண்டும் என்று சொல்லி சமூக நீதித்துறை அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே அவர்களை கடந்த கூட்டத்தொடரின் போது தலைவரும் நானும் நேரடியாக அலுவலகத்திலே போய் வலியுறுத்தினோம். அந்த துறையினுடைய செயலாளர்களை எல்லாம் பார்த்து மன்றாடினோம். ஆனால் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், பிரிமெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை இனிமேல் எங்களால் உயிர்ப்பிக்க முடியாது, போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை பாதுகாப்பதற்கே காப்பாற்றுவதற்கே நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், எங்களால் வேறு எதுவும் செய்ய முடியாது என்று கைவிரித்து விட்டார். எனவே இப்படி இரண்டு முனை தாக்குதல் இன்றைக்கு சனாதன பாஜக அரசால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்கள் படிக்கக்கூடாது என்று ஒரு தாக்குதல், இன்னொரு முனையிலே இவர்கள் எல்லாம் படித்து வந்தாலும் வேலையிலே அமரக்கூடாது என்று இன்னொரு தாக்குதல். இந்த இரண்டு தாக்குதல்களும் நீடித்தால், இதை நாம் தடுக்காமல் போனால் இன்னும் பத்து ஆண்டுகளில் இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி சமூகத்தை தற்குறிகளாக மாற்றி விடுவார்கள். இந்த ஆபத்து இருக்கிறது. இந்த ஆபத்தை உணர்ந்ததால் தான், புரிந்ததால் தான் இன்றைக்கு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். பாஜக அரசினுடைய இந்த தாக்குதலை, கல்வி உரிமை பறிப்பை, இடஒதுக்கீடு எதிரான தாக்குதலை முறியடிப்பது நம்முடைய கடமை. இதை விடுதலை சிறுத்தைகள் மட்டுமல்ல, சமூக ரீதியிலே பற்று கொண்ட ஒவ்வொரு கட்சியும் உணர வேண்டும். எல்லோருமே களமிறங்க வேண்டும். அப்போதுதான் இவர்களை தடுத்து நிறுத்த முடியும். அதற்கான அறைகூவலை விடுப்பதாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே பங்கேற்று சிறப்பித்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த நன்றியை மீண்டும் தெரிவித்தமைகிறேன். நன்றி, வணக்கம்.